உன் தாலந்தெல்லாம் இன்றே செலவிடு இயேசு கிறிஸ்துவுக்காய். உன் சம்பத்தெல்லாம் இன்றே செலவிடு சுவிசேஷத்திற்காய். உன் தாலந்தெல்லாம் இன்றே செலவிடு இயேசு கிறிஸ்துவுக்காய். உன் சம்பத்தெல்லாம் இன்றே செலவிடு சுவிசேஷத்திற்காய். பணத்தின் ஆசை தீமைகளுக்கு வேறாயிருக்கிறது. உண்ணவும் உடுக்கவும் உண்டானால் அது போதும். உன் தாலந்தெல்லாம் இன்று செலவிடு இயேசு கிறிஸ்துவுக்காய். உன் சம்பத்தெல்லாம் இன்று செலவிடு சுவிசேஷத்திற்காய். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதக்காரன் சங்கீதம் 18:18 சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு ஆதரவாக இருக்கிறார். Lord was my support. ஆண்டவர் எனக்கு ஆதரவாய் இல்லாமல் இருந்திருந்தால் என்னுடைய வாழ்க்கையே அஸ்தமித்திருக்கும் என்கிற அளவிற்கு அவருடைய ஆதரவை முதன்மைப்படுத்துகின்ற சங்கீதக்காரனை குறித்து நாம் இங்கு தியானிக்கிறோம். இன்றைக்கு ஊழிய பாதையிலே ஆண்டவரை முதன்மைப்படுத்த வேண்டிய இடத்திலே வேறு ஏதாவது வைத்து முதன்மைப்படுத்தும் பொழுது அதுவும் விக்கிரகமாக மாறிவிடுகிறது. குறிப்பாக இன்றைக்கு ஊழிய பாதையிலே ஆண்டவருக்கு மேலாக அதிகமான இடங்களிலே ஆக்கிரமித்திருக்கிறது என்னவென்றால் பொருளாசை, பண ஆசை. பணத்தின் ஆசை தீமைக்கு வேறாக இருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அது தேவையில்லையானா தேவைதான். ஆனால் எப்படி உணவிலே உப்பு சேர்க்காவிட்டால் அந்த உணவை சாப்பிடவே முடியாது. அது குறைந்தாலும் சாப்பிட முடியாது, கூடினாலும் சாப்பிட முடியாது. அதுபோல் என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் பணம் தேவையான அளவு ஆண்டவரிடத்திலே அனுமதி பெற்று பெற்றுக்கொள்கிற வண்ணத்திலே இருக்கும் என்றால் அது என்னுடைய முதன்மை ஸ்தானத்தை ஆக்கிரமிக்காது. ஆனால் அது கவர்ச்சியானது, தீமையானது. தீமைகள் எப்பொழுதுமே கவர்ச்சியாக தான் இருக்கும். பணத்தின் ஆசை என்ன ஆகுதுன்னா தீமைக்கு வேறாக இருக்கிறது. இங்கு கொரிந்து சபைக்கு பவுலடியார் எழுதும் பொழுது 1 corinthians 16ஆம் அதிகாரத்தில் இறுதியாக அந்த முதல் லெட்டரை முடிக்கும்போது மூன்றாவது மிஷனரி பயணத்தை மேற்கொள்கின்ற பவுலடியார் கொரிந்து சபைக்கு கொடுப்பதை குறித்து சொல்கிறார். அவங்களிடத்திலிருந்து பண உதவி பெற்று எருசலேமில் உள்ள ஏழைகளுக்கும் பரிசுத்தவான்களுக்கும் உதவி செய்கிறது ஊழிய பாதையிலே அவரோடு கூட இருந்த இன்னொரு அம்சமாக இருந்தது. இன்றைக்கும் கூட மிஷனரி ஊழியங்களுக்கு நாம் கொடுக்கிறோம், ஜெபிக்கிறோம், மிஷனரிகளாக புறப்பட்டு செல்கிறோம். மூன்றுமே மிக அவசியமானது. குறிப்பாக பண தேவைகள் ஆண்டவர் நிச்சயமாக சந்திப்பார் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த பணத்தின் கையாளுவதிலே ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் உக்ரானத்துவத்தில் மிக உண்மையாக இருக்கணுங்கிறது தான் பவுலடியார் குறைந்து. ஏனென்றால் உக்ரானத்துவத்தில் குறைவுபட்டுட்டோம்னா, ஏன்னா பண ஆசை வந்து என்ன ஆயிரும்னா அந்த உக்ரானத்துவத்தின் உண்மையை குலைத்து போடும். அது என்னை ஆளுகை செய்யாதபடி எனக்கு அது சர்வெண்ட் மாதிரி இருக்கிற வரையும் பிரச்சனை கிடையாது. அது என்னுடைய எஜமானாக மாறிடுச்சுன்னு வச்சுங்களேன், அப்புறம் எல்லாமே குலைந்து போகும். இன்றைக்கு பெரும்பாலான இடங்களிலே ஊழிய பாதையிலே பிளவுகள் காணப்படுவதற்கும் குற்றங்கள் சுமத்தப்படுவதற்கும் ஏதுவாக இருக்கிற காரியம் என்னென்னா பணத்தை டீல் பண்ணுறது. அதில் உண்மையற்றவர்களாய் போய் அதில் ஆசை வைத்து தரிசனத்தை இழந்து குலைத்து தடுமாறி கொண்டிருக்கிற அநேகரை, அநேக இயக்கங்களையும் அநேக தனிப்பட்ட மனிதர்களையும் நாம் பார்க்கிறோம். கொண்ட தரிசனத்தின் கூர்மை இழந்து பாதையை மாறி பரிதாபமாக இருக்கிறதையும் பார்க்கிறோம். இதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பவுலடியார் அதை ரொம்ப கரெக்டாக டீல் பண்ணுறாரு. 1 corinthians 16ஆம் அதிகாரத்தில் 3வது வசனம் 4வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நான் வரும்பொழுது உங்கள் உபகாரத்தை எருசலேமுக்கு கொண்டு போகும்படிக்கு நீங்கள் தகுதி உள்ளவர்களாக குறிக்கிறவர்கள். இது ரொம்ப முக்கியம்.
இவனிடத்தில் இந்த பணியை செய்தோம்னா, கொடுத்தோம்னா, இந்த பணத்தை கொடுத்தோம்னா அவன் இருதயம் வந்து எந்த விதத்துலேயும் அசையாது. அந்த பணம் வந்து அவனை ஆளுகை செய்யவே செய்யாதுங்கிற ஒரு மனிதனை செலக்ட் பண்ணி அவனிடத்தை கொடுங்க, அவனே கொண்டு வரட்டும், அந்த பணத்தை கொண்டு வந்து எருசலேமில் சேர்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, நானும் போகத்தக்கதானால் அவர்கள் என்னுடைய கூட வரலாம், என்னுடைய இருதயத்தையும் அது ஆளுகை செய்யாது, அதனால் என்னோட கூட வருவதனால இப்போ ப்ராப்ளம் இல்லைங்கிற பவுலடியார் சொல்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை இந்த பணத்தின் ஆசை ஒரு பொழுதும் ஆதிக்கம் செலுத்தவே முடியலை. காரணம் என்னென்றால் அவருடைய இருதயம் முழுவதும் பரிசுத்த ஆவியானவரால் நிறைந்திருந்தது, பிதாவின் சித்தம் மட்டுமே நிறைந்திருந்தது. ஆகையாலே இந்த பணத்தின் ஆசை ஒரு பொழுதும் அவரை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. ஆனால் உடன் இருந்த யூதாஸ் காரியத்தை டிஸ்டர்ப் பண்ணி அவனுடைய தரிசனம் குலைத்து போடுகிற அளவிற்கு, குலைந்து போகிற அளவிற்கு சீர் கெட்டுவிட்ட சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு பணத்தை யாராவது ஒருத்தர் கட்டாயம் டீல் பண்ணி தான் ஆகணும், யாரும் மாட்டேன்னு சொல்லக்கூடாது. ஆனால் டீல் பண்ணுறவங்க ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து ஒரு பொழுதும் பணம் என்னை ஆளுகை செய்வது விடாதபடி இறுதி வரை அது சர்வெண்ட்டாகவே நான் சொல்கிறத கேட்குற மாதிரி வச்சுக்கணும். அது சொல்கிறத நம்ம கேட்குற அளவிற்கு மாறிவிட்டோம் என்றால் எல்லாமே தலைகீழாகி போய்விடும். ஆகையாலே தர்ம பணத்தை சேகரித்து கொடுக்கிற, ஊழியத்திற்கு சேகரித்து கொடுக்கிற நானும் நீங்களும் உண்மையுள்ள உக்ரானத்துவத்திலே உண்மையுள்ளவர்களாக இருக்கணும். அதற்கு ஆண்டவர் நமக்கு மாதிரியாக இருக்கிறாரு. அவரை பின்பற்றுவோம். இறுதி வரை உண்மையாய் உத்தமமாய் இந்த பணியை செய்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.